கர்த்தர் நல்லவர். இந்த நல்ல நாளுக்காக நல்ல நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே உள்ளே வாருங்கள் என்று உங்கள் ஒவ்வொருவரையும் நான் அன்போடு வரவேற்றுக் கொள்கிறேன். ஓகே, கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்வார்கள். தொடர்ந்து கிருபையின் சுவிசேஷம் என்கிற தலைப்பிலே கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நம்ம யோசேப்பை பற்றி தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினத்திலும் கூட யோசேப்பு மேலே வச்சிருந்த அந்த தரிசனத்தின் நிமித்தமாய் சகோதரர்கள் பகைத்தார்கள், பொறாமை கொண்டார்கள், அவனை அடிமைத்தனமாக்கி அவனை விற்று போட்டார்கள். சரிங்களா? அதை பார்த்தோம். இன்னைக்கு அதனுடைய தொடர்ச்சியை பார்ப்போம். ஆதியாகமம் 37வது அதிகாரம் 28வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அந்த வர்த்தகரான மீதியானியர் கடந்து போகிற போது அவர்கள் யோசேப்பை அந்த குழியிலிருந்து தூக்கி எடுத்து அவனை இஸ்மவேலர் கையில் 20 வெள்ளி காசுக்கு விற்று போட்டார்கள். அவர்கள் யோசேப்பை எகிப்து தேசத்துக்கு கொண்டு போனார்கள். 20 வெள்ளி காசுக்கு விற்று போட்டாங்க யோசேப்பை. யோசேப்பு லைஃப் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், அடிமையாக போயிட்டான் அப்படின்னா இல்லை, அதிபதியாக மாறிட்டான். கையை தட்டி சகோதரர்கள் அவனை வித்துட்டாங்க. இப்போ இந்த இஸ்மவேலர்கள் போகும்போது இந்த இஸ்மவேலர் இடத்துலேருந்து யார் வாங்குறா, இந்த மீதியானியர் கையிலேருந்து யார் வாங்குறான்னா, பார்வோனின் பிரதானியை எகிப்துக்கு கொண்டு போகப்படுறான். அங்கே பார்வோனின் பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியுமாகிய போத்திபார் என்பவனிடத்தில் விற்றார்கள். சரிங்களா? இங்கே தான் வசனம், சூப்பரான வசனம். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். கையை தட்டி அடிமையாக வித்துட்டாங்க. அண்ணமார் சொல்லுங்க, அண்ணமாரு இவனை அடிமையாக வித்துட்டாங்க, காசுக்கு வித்துட்டாங்க. ஆமாம், இவன் செய்யாத அப்பாவை பிரிஞ்சு, அம்மாவை பிரிஞ்சு, உறவுகளை பிரிஞ்சு, சொந்த நாட்டை பிரிஞ்சு, சொந்த ஊரை பிரிஞ்சு புற தேசத்துக்கு கொண்டு போகப்படுறான், அடிமையாக போகிறான். எவ்வளோ பெரிய கஷ்டம். 17 வயசுல ஒரு பையனை, ஒரு பையனுக்கு இந்த மாதிரி நிலைமை வந்தால் யோசிச்சு பாருங்க, எப்படி அவன் இருதயம் பாதிக்கப்படும். சரிங்களா? எவ்வளோ நொந்து போயிருப்பான், எவ்வளோ மனம் உடஞ்சிருப்பான், எப்படி அழுது இருப்பான், கதறி இருப்பான். வேதத்தில் சொல்லப்படல. ஆனால் யோசிச்சு பாருங்களேன், அடிமையாக வித்துட்டாங்க. எப்படி இனி எப்போ அப்பாவை பார்க்க போகிறோம், எப்போ நாட்டுக்கு திரும்ப போகிறோம், என்ன முடிவு அப்படின்னு தெரியாத ஒரு நிர்கதியான நிலை தானே. ஆனால் வேதம் சொல்லுது, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். கையை தட்டி. எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம். எத்தனை பேர் உணர்றீங்க? ஆமேன். பாருங்க, எங்கெல்லாம் ஜனங்கள் ஒடுக்கப்படுகிறார்களோ, எங்கெல்லாம் ஜனங்கள் அநியாயமாய் ஒடுக்கப்படுகிறார்களோ, அங்க கர்த்தர் அவர்களோடு கூட இருப்பார். எங்கெல்லாம் அநியாயம் நடக்கும் அங்கெல்லாம் கர்த்தர் இருப்பார். நான் சினிமா டைலாக் சொல்லுவாங்களே, எங்கெல்லாம் அநியாயம் நடக்கும் அங்கே ஹீரோ வருவான். நமக்கு ஹீரோ தேவன் தான். எங்க அநியாயம் நடக்குதோ அங்க தேவன் தம்முடைய நியாயத்தை வெளிப்படுத்துவார். ஆமேன். ஆமா, திக்கற்றவர்களுக்கு விதவைகளுக்கும் அவர்தான் சகாயர். திக்கற்றவர்களுக்கு அவர்தான் சகாயர். திக்கற்றவர்களை விடுவிக்கிறவர் அவர்தான். சரிங்களா? அப்போ பாருங்க, யோசேப்ப அவங்க வித்து போட்ட போது தனிமையா போறான். ஆனா கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அதுதான் ஹைலைட்டு. சரிங்களா? கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அதனால் அவன் காரிய சித்தி உள்ளவன் ஆனான். அவன் எகிப்தியனான தன் எஜமானுடைய வீட்டில் இருந்தான். கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரன் தன் வீட்டுக்கு விசாரணை காரணமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான். கையை தட்டி எனக்கு அன்பானவர், இதனை பார்க்கிற நீங்க யாரா இருக்கலாம். உங்க வேலை, நீங்க சின்ன வேலை பார்க்கலாம், சின்ன தொழில் பண்ணலாம், விவசாயியா இருக்கலாம், நீங்க சின்ன ஊழியக்காரராக இருக்கலாம். சரிங்களா? உங்களுடைய அழைப்பு நிமித்தமா, தரிசனத்தின் நிமித்தமா, உங்க உண்மைத்துவத்தின் நிமித்தமா ஏதோ ஒன்று உங்ககிட்ட இருக்கிற சிலது பிடிக்காம உங்களை உங்க குடும்பம் ஒதுக்கலாம், இன்சல்ட் பண்ணலாம், வெறுத்து ஒதுக்கலாம், உங்களை பிரிச்சிடலாம், இல்லைன்னா உங்களை விரட்டி விட்டுறலாம். என்ன பண்ணாலும் சரி, கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவார், உங்களை மறுபடியும் தூக்கி எடுப்பார். ஆமேன், ஹல்லேலூயா, ஆமேன். நீங்க எந்த வேலை செஞ்சாலும் அது சிறப்பாகும். கையை தட்டி கர்த்தர் உங்களோடு கூட இருந்து காரியத்தை வாய்க்க செய்வார். நீங்கள் காரிய சித்தி உள்ளவர்களாக இருப்பீர்கள். எந்த வேலை பார்த்தாலும் உங்க ஓனர் உங்களை புகழ்ற இடத்துல கர்த்தர் உங்களை கொண்டு வருவார். ஆமென். நம்புறீங்களா? எந்த வேலை பார்த்தாலும் நீங்க அதுல ஸ்பெஷலிஸ்டா மாறிடுவீங்க. சின்ன வேலையா இருந்தாலும் அங்க நீங்க தான் கிங்கா இருப்பீங்க. கர்த்தர் உங்களை உயர்த்திக்கிட்டே இருப்பார். ஏன்னா உங்க மேல பெரிய அழைப்பு இருக்கு, உங்க மேல பெரிய தரிசனம் இருக்கு, உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய கர்த்தர் திட்டமா இருக்கிறார், சித்தமா இருக்கிறார். அதனால உங்களுக்கு நடக்கும், நல்லதெல்லாம் நடக்கும். உங்க வேலையில முன்னேற்றம் உண்டாகும், ப்ரமோஷன்ஸ் உண்டாகும். எவ்வளோ நொறுக்கப்படுகிறோ, எவ்வளோ அவமானப்படுத்தப்படுகிறீர்களோ, எவ்வளோ நிந்தை அனுபவிக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு தேவன் உங்களை உயர்த்திக்கிட்டே இருப்பார். ஆமென். அப்படிதான் யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். அது அவனுடைய எஜமானுக்கு தெரிஞ்சது, கர்த்தர் இவன் கூட இருக்கிறார் அப்படின்னு. அவன் அவனை உயர்த்தி வச்சான், அவனை நம்பி எல்லா பொறுப்பும் கொடுத்தான். அப்படி ஒரு ஸ்டாண்டர்டான வாழ்க்கையில யோசேப்பு இருந்தான். எத்தனை புரியுது? கரங்களை தட்டி ஆமேன், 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 ஹல்லேலூயா. அடிமையா போனவனை அவன் எஜமான் உயர்த்தி வைக்கிற அளவு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இன்னும் அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா, அதனால பாருங்க, அவனை 5வது வசனத்துல ஆதியாகமம் 39:5, அவனை தன் வீட்டுக்கும் தனக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் விசாரணை காரணன் ஆக்கினது முதற்கொண்டு கர்த்தர் யோசேப்பு நிமித்தம் அந்த எகிப்தியர் வீட்டை ஆசீர்வதித்தார். வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. கையை தட்டி பாருங்க, இவனுடைய அந்த உயர்த்துதலை பார்த்து கர்த்தர் இவன் கூட இருக்கிறான்னு தெரிஞ்சு இவனை அவன் எஜமான் உயர்த்தி வைக்கிறான். சரிங்களா? இவங்கிட்ட நிறைய பொறுப்பு கொடுக்குறான். அதை நிமித்தமா கர்த்தர் மறுபடியும் இவனுடைய எஜமான் ஆசீர்வதிக்கிறார். உங்கள் நிமித்தம் நீங்க வேலை செய்யற இடத்துல, உங்களோடு கர்த்தர் இருக்கிறார் என்பதை உங்கள் மூத்த ஊழியர்கள், உங்க அதிகாரிகள் கண்டுகொள்வார்கள். கையை தட்டி ஆமேன், ஆமேன். உயர் அதிகாரிகள் கண்டுகொள்வார்கள். நீங்கள் கவர்மெண்ட் வேலையில் இருக்கலாம், நீங்கள் ப்ரைவேட் ஜாப் பார்க்கலாம், நீங்கள் விவசாயம் பண்ணலாம், தொழில் பண்ணலாம், யாராக இருந்தாலும் இதத்தில் யாருக்கு கீழேயாவது வேலை பார்க்கலாம். சரிங்களா? எங்கேயோ உங்களுக்கு மேலே யார் இருந்தாலும், அது உங்கள் தாய் தகப்பனாக இருந்தாலும், உங்கள் சகோதர சகோதரிகளாக இருந்தாலும், உங்கள் உறவினர்களாக இருந்தாலும் சரி, அது உங்கள் சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, இல்லை தெரியாதவங்களாக இருந்தாலும், உங்கள் முதலாளியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உங்களோடு கர்த்தர் இருக்கிறார் என்பதை அவர்களுக்கு வெளியரங்கமாக்குவார். அதற்காக கர்த்தர் நீங்கள் செய்கிறதெல்லாம் வாய்க்க பண்ணுவார், உங்களை சிறந்து விளங்க பண்ணுவார். கையை தட்டி உங்கள் நிமித்தமாய் உங்களுக்கு மேலே இருக்கிறவங்களை ஆசீர்வதிப்பார் கர்த்தர். அவங்களுக்கு தெரியும், நீங்கள் வந்த பிறகுதான் அந்த கம்பெனியில் குரோத், நீங்கள் வந்த பிறகுதான் எங்கள் தொழிலில் குரோத், நீங்கள் வந்த பிறகுதான் ஊழியத்தில் குரோத் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் சாதாரண அசிஸ்டன்ட் பாஸ்டராக இருக்கலாம், அசிஸ்டன்ட் ஊழியக்காரங்களாக இருக்கலாம், சகோதரிகளாக இருக்கலாம். ஊழியத்தில் உங்களுக்குன்னு ஒரு பொறுப்பை செஞ்சிட்ருப்பீங்க. நீங்கள் வந்த பிறகு அந்த ஊழியத்தில் நிறைய நன்மைகள் நடந்திருக்குன்னு சாட்சி சொல்கிற அளவுக்கு கர்த்தர் உங்கள் மூலமாகவும் உங்கள் ஊழியத்தை ஆசீர்வதிப்பார், உங்கள் ஊழியக்காரரை ஆசீர்வதிப்பார். பெரிய காரியங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்வார். எத்தனை நம்புறீங்க? உங்கள் நிமித்தம். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் அவர் தான். ஆமென். எத்தனை நம்புறீங்க? அப்படியே உங்கள் மேலே ஆசீர்வாதத்தை பேசுகிறேன். ஆமென். ஓகே, இந்த இடத்துல தேவன் அவனை உயர்த்தி வைத்திருந்தார். ஆமென். நம்புறீங்களா? கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். ஆமென். அவனை உயர்த்தி கொண்டே இருந்தார். ஓகே, உங்களையும் அப்படிதான் கர்த்தர் உயர்த்துவார். நம்புறீங்களா? எந்த சூழ்நிலையில இருந்தாலும் கர்த்தர் உங்களை ஒரு நாள் உயர்த்தி கொண்டே இருப்பார், உயர்த்தி கொண்டே இருப்பார். ஒரு நாள் உங்களை பெரிய உயரத்துக்கு கொண்டு போவார். விசுவாசிக்கிறீங்களா? யோசேப்பை அதிபதியாய் மாற்றினவர் உங்களையும் அதை விட மேலான ஒரு வாழ்க்கைக்குள் கொண்டு போவார். ஓகே, ஜெபம் பண்ணுவோமா? கண்களை மூடி. நல்ல தகப்பனே, இந்த நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி. ஆண்டவர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி. இன்றைக்கும் இந்த வார்த்தை யாரெல்லாம் தொட்டுச்சோ, யாரெல்லாம் இந்த சூழ்நிலையில் இருக்கிறாங்களோ அவங்களோடு நீங்கள் பேசியிருக்கிறீங்க. இந்த வார்த்தை அவர்களை ஆற்றி தேற்றி பலப்படுத்தி அவங்க ஆவியில பெரிய அவங்களுக்குள்ள ஒரு பெரிய உயிர்த்தெழுதலை கொண்டு வந்ததுக்காய் ஸ்தோத்திரம். எவ்வளோ கவலையிலும் கஷ்டத்திலையும் சோர்விலும் இருந்த அவங்களை பலப்படுத்தி இருக்கிறீங்க. நன்றி அப்பா. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பாவுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஓகே, தொடர்ந்து நம்ம நாளைக்கு தியானிப்போம். இதனுடைய அடுத்த பகுதியை தொடர்ந்து நாளைக்கு தியானிப்போம். கர்த்தர் தாமே நம்மோடு கூட வந்து நம்மை நடத்துவார்கள். Thank you, thank you, thank you. God bless you.